இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடலி பாட. இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடலி பாட. கரிமுகன் எம்பி முருகனின் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகனின் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ் நடஞ்செய்தேமையின. சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ் நடஞ்செய்து இமையின. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. வினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடலி பாட. கரிமுகன் எம்பி முருகனின் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ் நடஞ்செய்தெமையின. சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ் நடஞ்செய்தெமையின. அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே.